ஒரே ஒரு நோதான் ஒரு வீட்டுக்காகவே மாறிய சாலை நெயில் ஹவுஸ் பேராசைக்கு சீன அரசு வைத்த போட். சீனாவின் லியாங்ஷிங் மாகாணம் ஜின்ஷியாங் பகுதியில் இடம்பெற்ற ஒரு தேசிய நெடுஞ்சாலை திட்டம் தற்போது நாடு முழுவதும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெயில் ஹவுஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சம்பவம் பேராசை மற்றும் தவறான முடிவுகள் எவ்வாறு ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதற்கான எச்சரிக்கை உதாரணமாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஜின்ஷியான் தேசிய நெடுஞ்சாலை திட்டம் அந்த பகுதியின் முக்கியமான போக்குவரத்து திட்டமாகும். ஆறு வழிச்சாலைகளுடன் கூடிய இந்த நெடுஞ்சாலை யாங் குடும்பம் வசித்த குடியிருப்பு பகுதியின் வழியாக செல்ல திட்டமிடப்பட்டது. இதன் காரணமாக யாங் குடும்பம் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இடமாற்றம் செய்யப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசு தரப்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் யாங் குடும்பத்தின் நூற்றி இருபது சதுர மீட்டர் பரப்பளவு இருமாடி வீட்டுக்கு பதினேழு லட்சம் யுவான் பண ஈடு மற்றும் மூன்று கிராம வீட்டு உரிமை அனுமதிகள் வழங்க முன்மொழியப்பட்டது. இது அந்த கிராம பகுதியில் மிக உயர்ந்த நியாயமான ஈடுதொகையாக கருதப்பட்டது. ஆரம்பத்தில் வயதான யாங் தம்பதிகள் இந்த ஈடுதொகையில் திருப்தியடைந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருந்தார்கள். ஆனால் இதற்கிடையே வெளியூரில் வேலை செய்து வந்த அவர்களின் மருமகன் வாங் ஊருக்கு திரும்பினார். தன்னை சட்டம் தெரிந்தவர் என்று கூறிய அவர், இது போதுமான ஈடு இல்லை, இடமாற்றம் மூலம் கோடிகள் வரலாம் என்று கூறி ஒரு வழக்கறிஞரையும் அழைத்து வந்தார். அந்த வழக்கறிஞர் இதுபோன்ற வழக்குகளில் குறைந்தது ஐம்பது லட்சம் யுவான் ஈடு கிடைக்க வேண்டும் என்று கூறியதன் மூலம் யாங் குடும்பத்தின் எண்ணம் முழுமையாக மாறியது. இதனைத் தொடர்ந்து யாங் குடும்பம் அரசு வழங்கிய தொகையை மறுத்து ஐம்பது லட்சம் யுவான் கோரி பிடிவாதம் பிடித்தது. இந்த கோரிக்கை அரசு ஏற்க முடியாததால் பேச்சுவார்த்தையை முறிந்தது. நெடுஞ்சாலை பணியை நிறுத்த முடியாத சூழலில் மற்ற குடும்பங்களை முதலில் இடமாற்றம் செய்து யாங் குடும்பத்தை தவிர்த்து பணிகள் தொடரப்பட்டன. மூன்று ஆண்டுகளில் அனைத்து அண்டை வீட்டாரும் இடமாற்றம் செய்யப்பட்டு விட்டார்கள். யாங் குடும்பத்தின் வீடு மட்டும் நடுவே தனியாக நிற்கும் ஒரு தீவு போல் மாறியது. கட்டாய இடிப்பு செய்யாமல் மோதலை தவிர்க்க அரசு புதிய முடிவை எடுத்தது. சாலையின் வடிவமைப்பை மாற்றி யாங் குடும்பம் வீட்டின் இருபுறமும் சாலை செல்லுமாறு திட்டமிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் வீட்டின் சுற்றிலும் ஆறு மீட்டர் உயரமுள்ள கான்கிரீட் தடுப்புச் சுவர்கள் அமைக்கப்பட்டன. மேலிருந்து பார்க்கின்ற போது வீடு முழுமையாக சாலையால் சூழப்பட்டு காணப்பட்டது. இதனால் யாங் குடும்பம் எதிர்பார்த்த உயர்ந்த ஈடுதொகையும் முழுமையாக கைவிடப்பட்டது. அதற்கு பதிலாக இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகன சத்தம், புகை, மாசு, பாதுகாப்பு அபாயம் என்ற கடும் பிரச்சினைகளை அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். மேலும் இந்த வீடு சமூக வலைதளங்களில் வைரலாகி அவர்கள் விரும்பாமலேயே இணைய பிரபலங்கள் ஆகிவிட்டார்கள். ஒரு கட்டத்தில் குடும்பத்தினர் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முயன்ற போது அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்த மருமகன் வாங் தற்போது எங்கிருக்கின்றார் என்பதும் தெரியவில்லை. இந்த சம்பவம் குறித்து பலரும் பேராசையின் விளைவு என்று விமர்சிக்கின்றார்கள். சிலர் அரசு கட்டாய இடிப்பை தவிர்த்து சட்டப்படி செயல்பட்டது பாராட்டத்தக்கது என்று கூறுகின்றார்கள். அதே நேரம் ஆரம்பத்திலேயே ஈடுதொகை ஏற்றுக்கொண்ட அண்டைய குடும்பங்கள் புதிய வீடுகளில் வசித்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
மூன்று ஆண்டுகள் நீடித்த இந்த போராட்டம் யாருக்கும் முழு வெற்றியையும் கொடுக்கவில்லை. நகரமயமாக்கல் காலத்தில் நியாயமான முடிவுகளும் யதார்த்தத்தை உணரும் மனநிலையும் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.